Hi friends, welcome to our channel. News பேப்பரில் வந்து ஒரு நியூஸ் பார்க்கலாம். கிங் கோப்பை பேட்மிண்டன் அரையிறுதிக்கு இந்தியாவின் லக்ஷயா சென் முன்னேறினார். ஸோ லக்ஷயா சென் வந்து எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்ன்றதை நம்ம நோட் பண்ணிக்கணும், பேட்மிண்டன். சீனாவில் கிங் கோப்பை சர்வதேச பேட்மிண்டன் முதல் சீசன் நடக்கிறது. அப்போ கிங் கோப்பை சர்வதேச பேட்மிண்டன் முதல் சீசன் எங்கே நடக்குது அப்படின்னா சீனாவில். ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் காலியிறுதியில் இந்தியாவின் லக்ஷயா சென் சீனாவின் அங்கஸ் கா லாங் மோதினர். ரெண்டு பேரும் வந்து மோதிருக்காங்க. முதல் செட்டை 10-21 என இழந்த லக்ஷயா சென் பின் எழுச்சி கொண்டு இரண்டாவது செட்டை 21-13 என கைப்பற்றி பதிலடி கொடுத்தார். வெற்றியாளரை நிர்ணயிக்கும் மூன்றாவது செட்டில் மீண்டும் அசத்திய இவர் 21-13 என வென்றார். முடிவில் லக்ஷயா சென் 10-21, 21-13, 21-13 என்ற கணக்கில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறினார். ஸோ லக்ஷயா சென் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னா பேட்மிண்டன். இப்போ வந்து கிங் கோப்பைக்கானது முதல் சீசன் எங்கே நடக்குது அப்படின்னா சீனா. இந்த ரெண்டு பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியமானது. பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ லைக் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.